வணக்கம். 2026ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் இரண்டாம் நாள் காலை வேளையில் முழுமையான செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற பல முக்கியமான செய்திகள், அதன் தொடர்ச்சியாக இன்றைய நாள் காலை வரை இடம்பெற்ற விடயங்களை இந்த செய்திகளிலே கொண்டு வருகிறேன். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியேற்ற வேளையில் அவர் குறிப்பிட்ட மிக முக்கியமான விடயம், ஜனாதிபதிக்காக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களில் அரசியலமைப்பின் அடிப்படையில் தான் பலவற்றை பயன்படுத்தப் போவதில்லை, அதிலே முக்கியமானது அவசர காலநிலை பிரகடனம் என்று. ஆனால் டிட்வா சூறாவளிக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் கடுமையான வலியுறுத்தலை வழங்கியிருந்தன. ஜனாதிபதி இந்த டிட்வா சூறாவளிக்கு பின்னதான நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு நிவாரண நடவடிக்கைகள், அதுபோல பொதுமக்களை மீண்டும் வழமை நிலைமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளுக்காக இந்த அவசர கால நிலையை பிரகடனப்படுத்துமாறு தாங்களும் ஆதரவு வழங்குவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த டிட்வா சூறாவளிக்கு பின்னதான நிலை, குறிப்பாக நிவாரணம் வழங்குதல் மற்றும் அவசர கொடுப்பனவுகள் போன்றவற்றை தான் வழமைக்கு கொண்டு வந்த பிறகு இந்த அவசர கால நிலை பிரகடனம் இடம்பெறாது என்று. ஆனால் நேற்றைய நாளில் தன்னுடைய அவசர விசேட வர்த்தமானி அறிவித்தலை பயன்படுத்தி இந்த அவசர கால நிலையை இப்பொழுது பிரகடனப்படுத்தி இருக்கிறார். இது பற்றி எழுந்திருக்கின்ற பல்வேறு கேள்விகள் மற்றும் விமர்சனங்கள், அதுபோல இதிலே உள்ளடங்கியிருக்கின்ற விடயங்கள் ஆகியவை பற்றிய சில விவரங்களை கொண்டு வருகிறேன். நேற்று முன்தினம் ஜனாதிபதி ஏற்கனவே சில முக்கியமான வழங்குதல் சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனம் செய்து அதற்கு ஒரு அத்தியாவசிய வர்த்தமானியை வெளியிட்டதையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். கல்வி அமைச்சின் செயலாளர் ஒருவர் இப்பொழுது குறிவைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த இணையதள சர்ச்சை குறித்து தரம் 6 பாடப்புத்தகங்களிலே வெளியான மிக மோசமான ஆபாச இணையதளம் ஒன்று அதில் பதியப்பட்டதன் விவகாரத்தில் ஏற்கனவே 3 பேர் தண்டிக்கப்பட்டிருந்தார்கள். விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற வேளையில் கல்வி அமைச்சின் செயலாளர் குறித்தும் கேள்விகள் எழுந்திருக்கின்றன. நேற்றைய நாளில் மிக பரபரப்பான பிரபலமான விடயமாக பேசப்பட்ட ஒன்று T20 உலகக்கிண்ண உலா இப்பொழுது இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்றைய நாளில் அது யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்தை நல்லூர் ஆலயத்தில் உள்ளே நல்லூர் ஆலய வளாகத்துக்குள்ளே கொண்டு செல்லப்பட்ட T20 உலகக்கிண்ணம் பின்னர் வெளியேற்றப்பட்டது. அங்கே இடம்பெற்ற சில சர்ச்சைகள் குறித்தும் பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கும் போது அதை பற்றி ஒரு விளக்கம் ஒன்றை சுருக்கமாக தர வேண்டியிருக்கிறது. இதே போல பெண்களுக்கு இத்தனை காலமும் அவர்கள் இரவு நேர தொழில் செய்வதற்கு, இரவு நேர கடமைகளில் ஈடுபடுவதற்கு இருந்த தடைகள் இப்பொழுது கடுமையான நிபந்தனைகளோடு தடுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அது பற்றிய விரிவான விடயங்களை தருவது சமூகத்துக்கு, முக்கியமாக இரவு நேர தொழில் கடமைகளில் ஈடுபடுகின்ற பெண்களுக்கு உதவியாக இருக்கும். அதை பற்றிய விரிவான விடயங்களை கொண்டு வருகிறேன். நாளை மறுதினம் 4ஆம் தேதி இலங்கையின் சுதந்திர தினம். இந்த பிப்ரவரி 4 சுதந்திர தினத்தை வடக்கு கிழக்கில் வாழ்கிற மக்கள் கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்றும் அதற்காக ஒரு பேரணி ஒன்றுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. யார் அழைப்பு விடுத்தார்கள், என்ன விடயம், இது குறித்த விவரங்களை கொண்டு வருகிறேன். இன்னும் பல முக்கியமான செய்திகள், அந்த செய்திகளை பற்றிய விரிவான விளக்கமான விடயங்களையும் இந்த செய்திகள் உள்ளடக்கியிருக்கும். விபத்து செய்திகளும் பல இருக்கின்றன, அவை பற்றியும் பேசுவோம். இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த அவசர காலநிலையை நீட்டிப்பதற்கான தீர்மானத்தை எடுத்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை நேற்றைய நாளில் வெளியிட்டிருக்கிறார். இதில் என்ன இருக்கிறது என்ற கேள்விகள் உங்கள் மத்தியில் எழலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் அவர் ஜனாதிபதி பதவி எடுத்தவுடன் ஒன்று தேசிய மக்கள் சக்தியும் ஜனதா விமுக்தி பெரமுனவும் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தவை இந்த சர்வாதிகாரம் மிக்க அத்தனை அதிகாரங்களையும் கொண்ட நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை இல்லாதொழிப்பதே தங்களது பிரதானமான நோக்கம் என்று. பின்னாளில் ஜனாதிபதி அந்த விடயத்தை மறந்துவிட்டார். இல்லாவிட்டால் அதை பற்றி மக்கள் பெரிய அளவில் பொருட்படுத்தவில்லை. இந்த ஜனாதிபதி பல பேருக்கு பிடித்தவர் என்ற அடிப்படையில் மக்கள் அவரை தொடர்ந்து தன்னுடைய அதிகாரங்களோடு இனப்பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு வருமாறும் அதற்கான உரிமையை அவருக்கு வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரைக்கும் சிங்கள மக்கள் மத்தியில் அந்த இனப்பிரச்சனை விவகாரம் குறித்து, இல்லாவிட்டால் தமிழ் மக்கள் நோக்கி நடைபோடுகின்ற நகர்வுகள் குறித்து ஜனாதிபதி எந்த ஒரு விடயத்தையும் தெளிவாக பேசவில்லை, தேர்தலுக்கு முன்னர் சொன்னது போல பேசவில்லை என்பதை நாங்கள் இங்கே குறித்து காட்ட வேண்டும். காரணம், ஜனாதிபதியை பற்றி விமர்சித்தால் பல பேருக்கு ஒரு பக்கம் கோபம் வருகிறது, இல்லாவிட்டால் ஏதோ நாங்கள் நல்ல முயற்சிகளை குழப்புவது போல பல பேர் குறிப்பிடுவதை பார்க்கிறேன். நான் இந்த ஜனாதிபதி செய்கின்ற நல்ல விடயங்களை பாராட்டுவதோடு அவர் செய்ய தவறுகின்ற செய்ய வேண்டிய சில விடயங்களை பற்றி குறிப்பிட்டு காட்டுவதை வழக்கமாக வைத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஆரம்பத்திலே குறிப்பிட்ட மிக முக்கியமான விடயம், தனக்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி தான் அவசரகால நிலை பிரகடனம் போன்ற விடயங்களை கொண்டு வர மாட்டேன் என்று அதில் அவர் உறுதியாக இருந்தார். என்றாலும் டிட்வா சூறாவளி ஏற்பட்ட அந்த காலத்தில் இயற்கை பேரழிவு காரணமாக மக்களுக்கான நிவாரண நடவடிக்கைகள், அதுபோல வழங்குதல் சேவைகள், அவர்களை மீள வழமையான நிலைக்கு கொண்டு வருதல் போன்றவற்றுக்கு அவசரகால நிலை பிரகடனம் அவசியமானது என்பதை வலியுறுத்தியது எதிர்க்கட்சிகள். எதிர்க்கட்சிகள் தாங்கள் ஜனாதிபதிக்கு நல்ல விடயங்களை கொண்டு செல்வதற்கு முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்று குறிப்பிட்டு இந்த அவசரகால நிலை பிரகடனத்தை ஊக்குவித்திருந்தன. அதற்கு பிறகு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்த அவசரகால சூழ்நிலை ஏற்பட்டிருந்த காலத்திலே டிசம்பர் மாதத்தில் இந்த அனர்த்த நிவாரண சேவைகளை சரியான முறையில் கொண்டு செல்வதற்காக அவசரகால நிலையை பிரகடனம் செய்திருந்தார். அதற்கு பிறகு 2 தடவைகள் நீட்டிக்கப்பட்டு இப்போது மூன்றாவது தடவையாக இந்த அவசரகால நிலை பிரகடனம் ஜனாதிபதியின் விசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதியோடு நிறைவடைந்த முன்னைய அவசரகால நிலை பிரகடனத்தின் நீட்டிப்பை 28ஆம் தேதி தேதியிடப்பட்டு ஜனாதிபதி அதிவிசேட வர்த்தமானி மூலமாக இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார். இதில் உள்ளடங்கி இருக்கின்ற விடயங்களை அவதானித்து பார்த்தால், பொது அவசர நிலை காரணமாக பொது பாதுகாப்பு, பொது ஒழுங்கை பாதுகாத்தல், அதுபோல சமூகத்தின் வாழ்க்கைக்கு அவசியமான பொருட்கள் மற்றும் சேவைகளை பராமரித்தல் ஆகியவற்றின் நலன்களுக்காக அவசரகால நிலையை நீட்டிப்பது பொருத்தமானது என்று தாம் கருதுவதாகவும் ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் தான் ஜனாதிபதியால் இன்னும் ஒரு அதிவிசேட வர்த்தமானி வெளியீடும் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம் சில முக்கியமான சேவைகளை அத்தியாவசியமான சேவைகளாக ஜனாதிபதி பிரகடனம் செய்திருந்தார். ஆனால் இப்போதும் பல இடங்களில் நிவாரணப் பொருட்கள் சரியான முறையில் வழங்கப்படவில்லை. இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்டிருந்த பல்வேறு இடங்கள் வழமைக்கு திரும்பி சுற்றுலா பயணிகளும் இப்பொழுது பெருமளவில் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருந்த பல்வேறு இடங்களுக்கு இப்பொழுது இந்தியாவினால் வழங்கப்பட்டுள்ள பெய்லி பிரிட்ஜ் என்று அழைக்கப்படுகின்ற இரும்பு பாலங்கள் மூலமாக தற்காலிக பாதை வசதிகளும் செய்தாயிற்று. இன்னும் மக்கள் மட்டும் தங்களுடைய வழமையான நிலைக்கு திரும்பவில்லை. மலையகத்தின் பல்வேறு இடங்கள் அவர்களுக்கான நிவாரணப் பொருட்கள், அவர்களுக்கான உதவிகள் கிரமமான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் அறிவுறுத்தலையும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டி வைக்கிறோம். தையிட்டி விகாரைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இன்றைய நாளிலும் இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக பௌர்ணமி நாளில் இடம்பெறுகின்ற போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கலந்து கொண்டு பல்வேறு கோஷங்களை எழுப்பியதோடு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறது.
மக்களுக்கு உரித்துடைய அந்த காணிகளில் சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட விகாரை அகற்றப்பட வேண்டும் என்பதை அவர்களது வலியுறுத்தலாக இருக்கிறது. அதுபோல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார். பிப்ரவரி 4 என்பது சுதந்திர நாள் அல்ல, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அது கரிநாள். எனவே வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று திரண்டு இந்த கரிநாளுக்கு எதிராக போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற விடயத்தை முன்னிறுத்தியிருந்தார். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நெடுங்கேணியில் இந்த கிவுல் ஓயா திட்டத்துக்கு எதிரான போராட்டத்துக்கு தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. எந்த போராட்டத்திலே தமிழரசு கட்சி அழைத்துள்ள இந்த போராட்டத்திலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஏனைய தமிழ் தேசிய பரப்பில் உள்ள கட்சிகளும் இணைந்து கொள்ளுமா, இல்லாவிட்டால் இது தமிழரசு கட்சியின் போராட்டமாக மட்டும்தான் இருக்க போகிறதா அந்த கேள்வியை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதேபோல பிப்ரவரி 4ஆம் தேதி அழைக்கப்பட்டுள்ள இப்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் போராட்டம் கரிநாள் போராட்டமாக, கரிநாள் பேரணியாக சுதந்திர நாளுக்கு எதிராக இடம்பெறுகின்ற போராட்டத்திலும் யார் யார் பங்கு பெறப் போகின்றார்கள்? ஒட்டுமொத்த தமிழ் தேசிய போராட்டமாக அது அமைய போகிறதா, இல்லாவிட்டால் மக்களுக்காக இடம்பெறுகின்ற போராட்டங்களை அரசியல் மயப்படுத்தி அரசியல் கட்சிகள் தங்களுக்கான ஆதாயத்துக்கான போராட்டமாக நடத்தப் போகின்றன என்பதுதான் எங்கள் மத்தியில் இருக்கின்ற முக்கியமான கேள்வி. இதேவேளை சுதந்திர தினத்துக்கு எதிராக கரிநாள் பேரணி நடத்துவதற்கான பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் அமைப்பினரும் கூட அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். நேற்றைய நாளில் யாழ்ப்பாண ஊடக அமையத்திலே இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பின் போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றியம், முகாமைத்துவ மற்றும் வணிகப்பீட மாணவர் ஒன்றியத்தினர் ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து இந்த கரிநாள் பேரணிக்கான அழைப்பை தமிழ் மக்களுக்கு விடுத்திருக்கின்றார்கள். அதே போல வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகளும் ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டு இந்த போராட்டத்துக்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். நேற்று கொட்டும் மழைக்கு மத்தியிலும் தையிட்டி விகாரைக்கு முன்னால் பொதுமக்களும் அரசியல் பெருமோர்களும் அதுபோல பல்வேறு செயற்பாட்டாளர்களும் இணைந்து போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். வடக்கு கிழக்கிலே தொடர்ச்சியாக மீண்டும் பெருமழை ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக வடக்கு மாகாணத்திலே இந்த பெருமழை வருகின்ற 4ஆம் தேதி வரை தொடரும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. இந்த மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் குளங்கள் உடைப்பெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக இரணைமடு குளம் வான்பாய ஆரம்பித்திருப்பதை அடுத்து அங்கே வான் கதவுகள் திறந்துவிடப்பட்டன. இதையடுத்து அறுவடைக்கு காத்திருந்த பல்வேறு வயல்நிலங்கள் இந்த வெள்ள நீர் புகுந்ததாக மாறியிருக்கிறது என்பது மிக பெரும் சோகம். இந்த மழை திடீரென்று இப்போது ஏற்படுத்தப்பட்ட மழையாக இருந்த போதிலும் கூட அடைமழையாக பெருகி பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஆபத்துக்கள் ஏற்படுத்தாது என்று சொல்லி உறுதியாக சொல்லப்படுகிறது. எனவே இயற்கை பேரழிவு டித்வா சூறாவளி போன்ற அளவுக்கு மிக பெரும் பாதிப்பை கொண்டு வராது என்று இருந்தாலும் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நல்லூருக்கு T20 உலக கிண்ணம் கொண்டு வரப்பட்டது. வருகின்ற 7ஆம் தேதி முதல் இலங்கையிலும் இந்தியாவிலும் இடம்பெறப் போகின்ற 10வது T20 உலக கிண்ணத்தை முன்னிட்டு இலங்கையின் பல்வேறு இடங்களுக்கு இந்த T20 உலக கிண்ணம் உலாவாக கொண்டு செல்லப்படுகிறது. கொழும்பு நகரம் முடிந்து கண்டி, தம்புள்ளை, அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு இது கொண்டு வருவதாக சொல்லப்பட்டது. எனவே வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணத்திலே நேற்றைய நாளில் இந்த T20 உலக கிண்ணம் உலாவாக பல்வேறு இடங்களில் கொண்டு வரப்பட்டது. இதில் A9 வீதி வழியாக கச்சேரி, அதுக்கு பிறகு நல்லூர், பண்ணைப்பாலம், யாழ்ப்பாணம் கோட்டை, பிறகு யாழ்ப்பாண நூலக தொகுதி என்று பல்வேறு இடங்களில் பெருமளவான கிரிக்கெட் ரசிகர்கள் அதுபோல பொதுமக்கள் ஒன்று கூடியிருக்க இந்த T20 உலகக்கிண்ணம் அவர்களது பார்வைக்காக கொண்டு வரப்பட்டது. அந்த இடத்திலே நல்லூர் ஆலய வளாகத்துக்கு கொண்டு வரப்பட்ட வேளையில் நேற்று காலை ஒரு சர்ச்சை ஒன்று பதிவாகி இருந்ததாக சொல்லப்படுகிறது.
பல்வேறு தளங்களிலும் பல்வேறு செய்திகளிலும் குறிப்பிடப்பட்ட முக்கியமான விடயமாக நல்லூர் ஆலய வளாகத்துக்குள் கொண்டு வரப்பட்ட T20 உலக கிண்ணம் அங்கே இருந்து அகற்றப்பட்டது. இதையடுத்து அந்த இடத்தில் சர்ச்சை நிலவியது என்று குறிப்பிடப்படுகிறது. இதை பற்றிய உண்மையான விவரங்களை தேடி ஆராய்ந்த வேளையில் அந்த ஆலய வளாகத்தினுள் அண்மை காலமாக கொண்டு வரப்பட்ட விதிகளுக்கு அமைய உள்ளே காணொளிகள், ஒளிப்படங்கள் போன்றவற்றை எடுக்க முடியாது. அதுபோல காலணிகளோடு உள்ளே யாரும் பிரவேசிக்க முடியாது என்ற விதிமுறைகள் இருக்கின்றன. எனவே ஆலயத்தின் புனிதத்தன்மையை பாதிக்கின்ற விதமாக ஒரு சில நபர்கள் நடந்து கொண்டதன் காரணமாக தான் ஆலய நிர்வாகம் அவர்களை அங்கே இருந்து வெளியேற்ற எத்தனித்ததாகவும், இதையடுத்து சின்ன முரண்பாடுகள் அங்கே தோன்றி இருந்தாலும் கூட அதிருப்தி ஏற்படாத வகையில் ஆலய நிர்வாகம் அந்த விடயத்தை விளங்கப்படுத்தி ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இல்லாவிட்டால் வடமாகாண கிரிக்கெட் சங்கம் அதை ஏற்பாடு செய்திருந்த வேளையில் அவர்களிடம் குறிப்பிட்டு அந்த கிண்ணத்தை வெளியே எடுத்து ஆலய வளாகத்துக்கு வெளியே அந்த கிண்ணம் காட்சிக்கு வைக்கப்பட்டு பொதுமக்களது பங்கேற்போடு அந்த நிகழ்வு இடம்பெற்று முடிந்திருக்கிறது. குறிப்பாக ஆலய புனிதத்தன்மை மீறல் என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயத்தில் ஆலய வளாகத்துக்குள் சில நபர்கள் காலணிகளோடு நுழைந்தமை, அதுபோல அனுமதியின்றி வீடியோ காட்சிகளை படம் பிடித்தமை போன்ற விடயங்களை தான் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இது ஆலய புனிதத்தன்மையை அவமதிக்கின்ற செயற்பாடுகளாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இதேபோல ஆலய வான்பரப்பில் பறக்கவிடப்பட்ட ட்ரோன் கேமரா ஒன்றும் உடனடியாக கீழே இறக்கப்பட்டிருந்தது. அதன் மூலமாக படப்பிடிப்புகள் நடத்தக்கூடாது, அந்த ஆலய வளாகத்தை சுற்றிய பகுதிகள் நடத்தக்கூடாது என்று ஆலய நிர்வாகம் கட்டுப்பாடுகளை பிறப்பித்திருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அந்த விடயத்திலே கலாசார விழுமியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை பின்னர் அந்த T20 உலகக்கிண்ண உலாவை ஏற்பாடு செய்கிற குழுவினரும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலும் துரையப்பா விளையாட்டரங்கிலும் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வுகளில் கண்டிய பாரம்பரிய நடனங்கள் கொண்டு வரப்பட்டதும் தமிழ் கலாசாரத்தை வெளிப்படுத்துகின்ற அடையாளங்கள் குறைவாக காணப்பட்டதையும் ஏற்பாட்டு குழுவினரின் தவறாக நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. மற்றபடி இது பெருமளவில் அந்த பகுதியில் எதிர்ப்பையோ இல்லாவிட்டால் சர்ச்சைகளை பெரிய அளவில் கிளப்பியதாகவோ அமையவில்லை என்பதையும் நாங்கள் அழுத்தமாக இங்கே தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. கல்வி அமைச்சின் பக்கம் அண்மை காலமாக இருந்து வருகின்ற சர்ச்சைகளில் மிக முக்கியமான ஒன்று, அண்மையில் தரம் 6 பாடப்புத்தகங்களிலே இந்த கல்வி சீர்திருத்தத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட புதிய பாடத்திட்டங்களில் ஒன்றிலே மிக ஆபாசமான இணையதளம் ஒன்று பதிவிடப்பட்டதும் இது மிக பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியதை அடுத்து அந்த புத்தகங்கள் மீளப்பெறப்பட்டு அந்த பக்கங்கள் கிழிக்கப்பட்டு இதன் காரணமாக அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருந்ததாக அண்மை காலத்தில் சொல்லப்பட்டது. என்றாலும் இந்த தவறு வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்றாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விடயமாக கருதப்பட்டு விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது குறித்த விசாரணைகளை கல்வி அமைச்சிலே இப்பொழுது நடத்தி வருகின்றது. தேசிய கல்வி திணைக்களத்திலும் இது குறித்த இந்த விசாரணைகளுக்காக 3 பேர், அதில் ஒருவர் கட்டாய விடுமுறையில், மற்ற 2 பேர் இடைப்பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதை பற்றியும் பார்த்திருக்கிறோம். என்றாலும் இந்த புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழே தரம் 6 மாணவர்களுக்கு வெளியிடப்பட்ட இந்த ஆங்கில மொழி பாடத்தொகுதியில் மாணவர்களின் இந்த ஆபாச இணையதளம் குறிப்பிடப்பட்ட விடயத்திலே ஒரு முக்கியமானவர் கல்வி அமைச்சின் செயலாளரும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்படுகிறது. இது குறித்த நீதி விசாரணைகளை இப்பொழுது நுகேகொட நீதிவான் ருவாந்திகா மாரசிங்க நடத்தி வருகிறார். அதன் அடிப்படையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அதிரடியான உத்தரவு ஒன்றை நேற்றைய நாளில் பிறப்பித்திருக்கிறார். இந்த சம்பவத்திலே கல்வி அமைச்சின் செயலாளராக இப்போது இருக்கின்ற நாலக்க கலுவேவுக்கு தொடர்பு இருப்பதாக கருதினால் அவரை உடனடியாக சந்தேக நபராக பெயரிட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் எடுக்க வேண்டும் என்று அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த ஆபாச இணையதள முகவரி பாடத்தொகுதிகளில் திட்டமிட்டு சேர்க்கப்பட்டதா, இல்லாவிட்டால் தவறுதலாக நடந்ததா, அதற்கு காரணமான பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் இப்பொழுது விசாரணையை விரிவான விசாரணையை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக அனைவரிடமும் குறிப்பிட்ட சந்தேக நபர்கள் அனைவரிடமும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யுமாறு சொல்லப்பட்டு அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஆபாச இணையதள முகவரி குறிப்பிடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்ற ஆசிரியர் பயிற்சி கையேடும் அது தொடர்பான பல்வேறு ஆவணங்களும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் ஆதாரங்களாக, அதற்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதிலே சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் வெளியான சில தகவல்களை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்கிறது. இது பெருமளவில் வெளியே வராத சில விடயங்கள். இந்த கல்வியியல் வல்லுநர்கள் சங்கம் அதுபோல அதிபர்கள் சங்கம் ஆகியோர் தாங்கள் பல்வேறு முறைப்பாடுகளை இப்பொழுது முன்வைத்திருப்பதாக அவர்கள் ஊடகங்களுக்கு குறிப்பிடுகின்றார்கள். வேண்டுமென்றே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மந்தப்படுத்தி நடத்துவதாகவும் இது குற்றவாளிகள் ஏற்கனவே இருக்கின்ற ஆதாரங்கள் சிலவற்றை அழிப்பதற்கு வழிவகுக்கும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். தவறான அச்சிடுதல் காரணமாக ஏற்கனவே அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக, 6 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே போல கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ அளித்த முறைப்பாட்டை மட்டுமே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இப்பொழுது ஆராய்ந்து வருவதாகவும் விசாரித்து வருவதாகவும் மற்ற குற்றவாளிகள் தப்பி விடுவதற்கு இது ஏதுவாக அமையக்கூடும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இந்த விசாரணையை துரிதப்படுத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஒரு விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பல பெண்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒன்று. இரவு நேர பெண்களின் தொழிற்கடமைகள் குறித்து கடுமையான நிபந்தனைகளோடு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல். முக்கியமாக இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லக்கூடிய விருந்தோம்பல் மற்றும் உணவு சேவை துறைகளில் 18 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இருந்த பல்வேறு கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. அவர்களது பாதுகாப்போடு ஜனவரி 30ஆம் தேதிக்கான தேதியிடப்பட்டு தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் அனில் ஜெயந்த் அவர்களது கையொப்பத்தோடு வெளியாகி இருக்கின்ற வர்த்தமானி தான் இது. இதிலே குறிப்பிடப்பட்டுள்ள சில முக்கியமான சட்ட குறிப்புகள், அதுபோல விதிக்கப்பட்டுள்ள கடுமையான நிபந்தனைகள் ஆகியவற்றை பார்ப்போமாக இருந்தால், கடைகள் மற்றும் அலுவலக பணியாளர் சட்டத்தின் கீழே மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த திருத்தத்தின்படி மாலை 6 மணி முதல் அடுத்த நாள் காலை 6 மணி வரையான காலப்பகுதியில் பெண்களை பணியில் ஈடுபடுத்த முடியும். 24 மணித்தியாலங்கள், அதிலே குறிப்பாக 12 மணித்தியாலங்கள் அவர்கள் இரவு நேரத்தில் கடமையில் ஈடுபட முடியும். இது குறிப்பாக சுற்றுலாத்துறை, ஹோட்டல்கள் மற்றும் உணவு சேவை துறைகளுக்கு மிக பொருத்தமானது என்று குறிப்பிடுகிறார்கள். இதிலே முதலாளிமார்களுக்கு அவர்கள் விதிக்கப்பட்டுள்ள கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி வர்த்தமானியில் சில விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன.
இதிலே இரவு நேர பணியில் ஈடுபடுகின்ற பெண்களின் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் நலன்புரி விடயங்களுக்கு அந்தந்த நிறுவனங்களின் உரிமையாளர்கள் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். அதே போல பணிமுறை ஷிஃப்ட் முடிவடைய நேரத்திலே மாலை 6 மணி முதல் அதிகாலை 6 மணிக்குள் அந்த அவர்களது பணி முடிவடைகின்ற பட்சத்திலே பணியாளர்களை அவர்களது சொந்த இடங்களுக்கு, தங்கும் இடங்களுக்கு அழைத்துச் செல்ல பாதுகாப்பான போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு போக்குவரத்து வசதி இல்லாத பட்சத்திலே காலை 6 மணி வரை அவர்கள் தங்குவதற்கு பொருத்தமான பாதுகாப்பான தங்குமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இதுவும் முதலாளிமார்களுக்குரிய பொறுப்பாக இருக்கிறது. அதுபோல இரவு நேரங்களில் அந்த பெண் ஊழியர்கள் பணிபுரிவதற்கு ஏற்ற பாதுகாப்பான பொருத்தமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. தொழில்துறை அதுபோல பொருளாதார சூழ்நிலைகளில் இப்பொழுது மாறி வருகின்ற கள நிலைமைகளுக்கு அமைய அந்த பெண்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் அவர்களுக்கான வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்கின்ற அதே வேளையில் அவர்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட வேண்டும் என்று இந்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக இந்த வர்த்தமானியை வெளியிட்டு வைத்துள்ள அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த குறிப்பிட்டிருக்கிறார். நல்ல விடயம். சிங்கள ஊடகங்களில் வெளியான ஒரு செய்தியை நான் ஒரு சில தமிழ் ஊடகங்களில் மொழிபெயர்ப்பாக பார்த்தேன். கோட்டாபய ராஜபக்ச துறவரம் பூணுகிறார் என்ற அந்த செய்தி. அது பாதுகாப்பு செயலாளராக இருந்து 30 ஆண்டுகள் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவரது பங்கு பெரும் பங்காக இருந்தது. இதன் காரணமாக ஒரு கதாநாயகனாக சிங்கள மக்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டவர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளராக அவர் நியமித்த வேளையில் மிக பெருமளவு ஆதரவோடு 69 லட்சம் பேரின் வாக்குகளோடு ஜனாதிபதியாக வந்திருந்தார். ஆனால் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகும் அதிக மக்கள் அங்கீகாரம் பெற்ற ஒருவராக அவர் இருந்த வேளையில் தனக்கென்று ஒரு நல்ல பெயரை உருவாக்க அவரது நடத்தைகள் காரணமாக அமைந்தன. சிங்கள மக்கள் மத்தியில் அவர் இன்றும் ஒரு வீர தீர கதாநாயகன். என்ன பொருளாதார பின்னடைவு ஏற்பட்ட காலத்திலே அவர் பதவியை விட்டு விலகி நாட்டை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. இதையடுத்துதான் Ranil Wickremesinghe ஜனாதிபதி பொறுப்பை எடுத்துக்கொண்டார். என்றாலும் அவர் தன்னை அரசியல் மயப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனோடு அண்மை காலமாக அவர் இணங்கி இருக்கவில்லை. அரசியலிருந்து விலகிய ஒருவராகவே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவருக்கு நெருக்கமானவர்கள் வழங்கிய தவறான ஆலோசனைகள் தான் கோட்டாபயவை அந்த உயரமான இடத்திலிருந்து கீழே தொவுகடி இரண்டு விடுவதற்கு காரணமாக அமைந்தன என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் இப்போதும் சொல்லப்படுவதுண்டு. அதுபோல பதவியை விட்டு விலகிய போதிலும் கூட, அரசியலை விட்டு அவர் விலகி இருக்கும் நிலையிலும் கூட கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஒரு அனுதாப அலை சிங்கள மக்கள் மத்தியில் எப்போதும் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர் மிக அமைதியாக தனிப்பட்ட முறையில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சில அரசாங்க நிகழ்வுகள், இதை போல வெளிநாட்டு தூதரகங்களின் நிகழ்வுகளில் மட்டுமே அவர் கலந்து கொள்வதை பார்க்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் சிங்கள ஊடகங்கள் ஒரு சிலவற்றில் கோட்டாபய ராஜபக்ச பௌத்த தத்துவத்தின் பக்கம் அதிகமான ஆர்வம் காட்டுவதாகவும் ஆன்மீகத்தின் பக்கம் அவர் திரும்பி இருப்பதாகவும் துறவரம் போன இருப்பதாகவும் சில செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அவர் அதிக நேரம் தியானங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் மக்களை தன்னுடைய நண்பர்களை கூட சந்திப்பதை அவர் தவிர்த்து வருவதாகவும் பௌத்த மத நூல்களில் அதிக ஈடுபாடு கொண்டு பௌத்த பிக்குகளை சந்திப்பது, அவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வது, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது என்று ஈடுபட்டு வருகிறார். இதனால் பௌத்த தத்துவங்களின் பக்கம் அதிக அளவில் திரும்பி இருக்கின்ற அவர் சில வேளைகளில் துறவரம் பூண்டு இலங்கை ஜனாதிபதிகளில் முதல் தடவையாக பௌத்த துறவரம் பூண்டு துறவியான ஒருவர் என்ற பெயரை எடுக்கக்கூடும் என்று சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவதானித்து பார்ப்போம்.
ராஜபக்சக்களின் கைதுகள் பல இப்பொழுது இடம்பெற இருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் மீண்டும் முடுக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஷிராந்தி ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் இப்பொழுது நிதியியல் குற்றப்பிரிவுக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கும் நாளை தினம் அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்போது இன்னும் ஒருவர் அத்தனை ஆசைகளையும் துறந்து துறவியாவதற்கான செய்திகள் வெளியாகி இருப்பதையே நாங்கள் சுவாரஸ்யமாக நோக்க வேண்டியிருக்கிறது. அண்மைய நாட்களாக நுவரெலியா பற்றி அதிகமாக பேச்சு இருந்தது. இந்த வானிலை மாற்றங்கள், உறை பனி அங்கே கண்டது, ஏராளமான சுற்றுலா பயணிகள் அந்த இடங்களுக்கு விஜயம் செய்தது. அப்படி நுவரெலியாவில் அதிகமாக சுற்றுலா பயணிகள் கூடுகின்ற இடமாக இருப்பது கிரெகரி வாவி. அந்த வாவி பகுதியிலிருந்து பிறந்து ஒரு சில நாட்களான சிசு ஒன்றின் சடலம் நேற்றைய நாளில் மீட்கப்பட்டிருக்கிறது. கிரெகரி வாவியில் படகு சவாரி செய்யும் ஊழியர்கள் காவல்துறையினருக்கு வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் அடிப்படையில் தடயவியல் காவல்துறையினர் தடயவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டு அந்த உடலம் புதிதாக பிறந்த சிசு ஒன்றினுடையது என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோல அந்த குழந்தையின் தொப்புள் கொடியின் ஒரு பகுதி இன்னமும் இருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இதையடுத்து காவல்துறையினர் நீதிமன்ற உத்தரவை பெற்று இந்த உடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் ஒப்படைத்திருக்கின்றார்கள். இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வடக்கிலே இருந்து 2 விபத்து செய்திகள் கிடைத்தன. ஒன்று, நேற்று முறிகண்டி பகுதியில் 3 வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்ட மோசமான விபத்து ஒன்று. முறிகண்டி செல்வபுரம் A9 வீதியிலே இந்த விபத்து பிற்பகல் 3 மணி அளவில் பதிவாகி இருந்தது. என்றாலும் யாருக்கும் எந்த ஒரு பெரிய காயமும் ஏற்படவில்லை என்று நாங்கள் இங்கே பார்க்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இப்படியான நாட்களில் அதிகமான விபத்துகள் A9 வீதி பகுதியிலே பதிவாகி கொண்டிருப்பதை நாங்கள் வருத்தத்தோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. மிகுந்த அவதானமாக பயணியுங்கள் உங்கள் பாதைகள். அதே போல முல்லைத்தீவு முள்ளியவளை வீதியின் 3ஆம் கட்டை பகுதியிலே நேற்றைய நாள் ஒரு விபத்து ஒன்று பதிவாகி இருக்கிறது. நேற்று முன்தினம் 31ஆம் தேதி. இது அந்த பகுதியில் மட்டுமல்லாமல் இப்பொழுது பரந்தனிலிருந்து நாவற்குடி நோக்கி செல்கின்ற வீதி வழியாகவும் செல்கின்ற பல்வேறு பயணிகளும் வாகனங்களும் விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக நெல் அறுவடை காலம் என்ற காரணத்தால் அந்த நெல்லை வீதியின் பாதி வழியெங்கும் அவர்கள் காய போட்டிருக்கின்றார்கள். இதனால் 2 லேன்கள் இருக்கின்ற பகுதிகளில் போகவும் வரவும் இருக்கின்ற வீதிகளில் ஒரே வழியாகத்தான் இப்பொழுது வாகனங்கள் போகவும் முடிகிறது, வரவும் முடிகிறது. அந்த விவசாயிகளை மட்டும் நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. காரணம், அவர்களுக்கான இந்த நெல்லை உலர்த்துவதற்கு, தானியங்களை உலர்த்துவதற்கு ஒரு தனியான வசதி ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான இடவசதிகள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாதவர்கள் வாயிலே இருந்து அறுவடை செய்கின்ற நெல்லை எடுத்து அப்படியே வீதியிலே போட்டு அதை காய வைக்கின்றார்கள், உலர வைக்கின்றார்கள். இதன் காரணமாக வீதி போக்குவரத்து மிகச் சிரமமாக இருக்கிறது. இதன் காரணமாக ஏற்பட்ட விபத்துகளில் ஒன்றுதான் இந்த முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்ற விபத்து. இதிலே ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே வந்து கொண்டது வேளையில் நேரே வந்த நோயாளர் காவு வண்டி இரண்டும் ஒரே ஒழுங்கையில் வந்திருக்கின்றன, ஒரே லேனிலே வந்திருக்கின்றன. இதன் காரணமாக விபத்து ஏற்பட்டு காயமடைந்த ஆசிரியர் அதே நோயாளர் காவு வண்டியிலே வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக அவதானம் செலுத்த வேண்டும். தனியே உடனடியாக அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதில் பயனில்லை. விவசாய அமைச்சு அதுபோல விவசாய திணைக்களம் உடனடியாக தலையிட்டு அவர்களுக்கு நெல்லை உலர்த்துவதற்கு பொருத்தமான இடம், அந்த வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதை இப்போது நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம்.
இவைதான் அன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய விரிவான விடயங்களை, கருத்துக்களை, அதுபோல கேள்விகளை நீங்கள் கொமெண்ட்ஸாக வழங்கலாம். இந்த இரவு நேரலையில் சந்திக்கும் வேளையில் இன்னும் பல முக்கியமான செய்திகள், இப்போது வருகின்ற புதிய செய்திகள் ஆகியவற்றை கொண்டு வருகிறேன். மீண்டும் சந்திப்போம்.